ஒரு காலத்துல அவள் ஒரு ஹாய் சொல்லணும்னு கூட நான் பொறுக்க மாட்டேன். அவள் மெசேஜ் அனுப்புறதுக்கு முன்னாடியே நான் டைப் பண்ணி வெயிட்டிங் ஃபார் you to டெக்ஸ்ட்னு வச்சிருப்பேன். அவள் அனுப்பும் ஒரு சாதாரண ஹாய் கூட என் நாள் முழுவதையும் ஆர்ஜிபி லைட் போட்ட மாதிரி பிரகாசமாக்கிடும். அதுதான் எனக்கு எல்லாமே. திருப்பு முனை. ஆனா ஒரு நாள்ல இருந்து அவள் ஸ்லோ டவுன் ஆகிட்டா. டபுள் டிக் ப்ளூ ஆகும், ஆனா ரிப்ளை மட்டும் வராது. என் நெஞ்சுக்குள்ள ஒரு கிளிச் ஓடும். ரொம்ப பிஸியா இருக்கியான்னு கேட்டேன். அவள் ஆமா, கொஞ்சம் வேலை இருக்குன்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டா. உண்மை உணரும் தருணம். ஆனா நான் பார்த்தேன், அவள் மற்றவர்களோட ஸ்டேட்டஸ்ல ஃபயர் எமோஜி போடுறா, நண்பர்களோட குரூப் கால்ல சிரிக்கிறா, என்ன மட்டும் செலக்டிவா ஸ்கிப் பண்றா. அப்பதான் ஒரு உண்மை ஃபிளாஷ் ஆச்சு. அவள் பிஸி இல்ல, நான் தான் அவளுக்கு தேவையில்லைன்னு. ஒவ்வொரு மெசேஜ்லயும் ஒரு மனசு அட்டாச் ஆகுது. அதே போல ஒரு சின்ன சைலன்ஸ்லயும் மனசு கிராக் ஆகுது. ஃபைனல் மாரல்: நம்மள ஒரு ஆப்ஷனாக மட்டுமே வச்சிருக்கவங்களுக்காக நம்மளோட முழு வாழ்க்கையையும் ஒரு ப்ரியாரிட்டியாக மாத்திக்காத. ஏன்னா நோட்டுத்தாள் மாதிரி நீ எவ்வளவுதான் மடிச்சு பத்திரமா வைத்தாலும், இம்பார்ட்டன்ட்னு மார்க் பண்றதோ அல்லது டெலீட் பண்றதோ அவங்க கையில தான் இருக்கு.